ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை தை இருபத்தி ரெண்டு ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி. எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் அலைச்சல்கள் உருவாகும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். கால்நடை பணிகளில் விவேகம் வேண்டும். நீண்டகால கடன் தொடர்பான பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கும். உதவிகள் கிடைப்பதில் காலதாமதங்கள் ஏற்படும். கவனக்குறைவால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தன வரவுகளில் இழுபறியான சூழல்கள் உருவாகும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அஸ்வினி அலைச்சல்கள் உண்டாகும். பரணி விவேகம் வேண்டும். கிருத்திகை இழுபறியான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மனதிற்கு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். தான தர்மங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். தடைப்பட்ட செயல்களை செய்து முடிப்பீர்கள். பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். முயற்சிகள் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் கரும் நீலம். கிருத்திகை மதிப்பு மேம்படும். ரோகிணி சாதகமான நாள். மிருகசிரீட்சம் அறிமுகம் ஏற்படும். மிதுனராசி அன்பர்களுக்கு வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். பேச்சுக்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் விலகும். பிடிவாத போக்கினை குறைத்து கொள்ளவும். இழுபறியாக இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகசிரீட்சம் முன்னேற்றம் ஏற்படும். திருவாதிரை இன்னல்கள் விலகும். புனர்பூசம் ஈடுபாடு உண்டாகும். கடகராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் ஆலோசனைகளால் மனதளவில் மாற்றம் ஏற்படும். வெளியூர் சார்ந்த பயணங்களால் புதிய அனுபவம் உருவாகும். சாமர்த்தியமான செயல்பாடுகளின் மூலம் மதிப்பு அதிகரிக்கும். வரவுகள் தேவைக்கேற்ப இருக்கும். உடன் பிறந்தவர்கள் சாதகமாக இருப்பார்கள். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். மாமன் வழியில் அனுசரித்து செல்லவும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் மாற்றம் ஏற்படும். பூசம் மதிப்பு மேம்படும். ஆயில்யம் அனுசரித்து செல்லவும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் தெளிவு உண்டாகும். தாயின் விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பீர்கள். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். சமூக பணிகளில் மதிப்பு மேம்படும். பொருளாதாரம் ரீதியான நெருக்கடிகள் குறையும். அரசு காரியங்கள் அனுகூலமாக முடியும். உத்தியோகப் பணிகளில் அலைச்சலும் புரிதலும் ஏற்படும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. மகம் தெளிவு உண்டாகும். பூரம் மதிப்பு மேம்படும். உத்திரம் புரிதல்கள் உருவாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு விமர்சன பேச்சுக்களால் செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து கொள்வீர்கள். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சகோதரர்களின் வழியில் ஆதாயம் உண்டாகும். சிறிய முதலீட்டில் லாபம் அடைவீர்கள். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். அரசு காரியங்களில் அலைச்சல்கள் ஏற்படும். நட்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் மாற்றங்கள் ஏற்படும். ஹஸ்தம் ஆதாயம் உண்டாகும். சித்திரை அலைச்சல்கள் உருவாகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். மனக்குழப்பம் நீங்கி மகிழ்ச்சி ஏற்படும். வீடு மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல்கள் மேம்படும். மறதி குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை இன்னல்கள் குறையும். சுவாதி தடைகள் விலகும். விசாகம் புரிதல்கள் மேம்படும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு மற்றவர்களிடம் வீண் கோபத்தை தவிர்க்கவும். நிதானமான செயல்பாடுகளால் நன்மை உருவாகும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். அரசு காரியத்தில் சிந்தித்து செயல்படவும். மறைமுகமான எதிர்ப்புகளால் சஞ்சலங்கள் உண்டாகும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைப்பதில் அலைச்சல்கள் ஏற்படும். அலுவலக பணிகளில் அலட்சியமின்றி செயல்படவும். தடைகள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் ஆரஞ்சு. விசாகம் கோபத்தை தவிர்க்கவும். அனுஷம் சிந்தித்து முடிவெடுக்கவும். கேட்டை அலட்சியமின்றி செயல்படவும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனைகளால் புதிய நம்பிக்கை உருவாகும். பேச்சுக்களில் சற்று நிதானம் வேண்டும். நேரம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. துணைவர் வழி உறவுகளால் அலைச்சல்கள் ஏற்படும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். அரசு காரியங்களில் அலைச்சல்கள் உருவாகும். வர்த்தக முதலீடுகளில் கவனத்தோடு செயல்படவும்.
கவலைகள் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூலம் ஆலோசனைகள் கிடைக்கும். பூராடம் அலைச்சல்கள் ஏற்படும். உத்ராடம் கவனம் வேண்டும். மகர ராசி அன்பர்களுக்கு கல்வி சார்ந்த பணிகளில் மாற்றமான சூழல்கள் உருவாகும். வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த செய்திகள் கிடைக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். மனதிற்கு பிடித்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். சாதனை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்ராடம் மாற்றமான நாள். திருவோணம் சிந்தனைகள் மேம்படும். அவிட்டம் புரிதல்கள் ஏற்படும். கும்பராசி அன்பர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வியாபாரத்தில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகப் பணிகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபார நிமித்தமான முதலீடுகள் அதிகரிக்கும். மாறுபட்ட அணுகுமுறையால் இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் குழப்பங்கள் விலகும். சதயம் முதலீடுகள் அதிகரிக்கும். பூரட்டாதி முன்னேற்றம் ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு மனதளவில் புதிய பாதைகள் புலப்படும். மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். முக்கிய முடிவுகளில் பொறுமை வேண்டும். நெருக்கமானவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து மகிழ்வீர்கள். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். எதிலும் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள். உதவிகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி பிரச்சனைகள் குறையும். உத்திரட்டாதி பொறுமைகள் வேண்டும். ரேவதி விட்டு கொடுத்து செல்லவும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.